Welcome to villagebarberstories.com. ராமின் அம்மா இரண்டாம் பாகம். அரவிந்த் ஸ்வேதாவை ராமுக்கு எதிரில் இருந்த சோஃபாவில் உட்காரச் சொல்ல அவளும் தயங்கிக் கொண்டே உட்கார்ந்தாள். அரவிந்த் தன்னுடைய பேண்ட் பாக்கெட்டிலிருந்து ஒரு இம்போர்ட்டட் ரேசரை எடுக்க அது தங்க நிறத்தில் பளபளவென மின்னியது. ராம் அதை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து போனான். தன்னால் தான் அம்மாவுக்கு இந்த நிலைமை என்று நினைக்கும்போது அவனை அறியாமல் கண்ணீர் வழிந்தது. அரவிந்த் அவனை கண்டுகொள்ளாமல் ஜடை பண்ணி இருந்த ஸ்வேதாவின் முடியை பிரித்து விட்டான். ஸ்வேதா அன்று காலைதான் தலைக்கு ஷாம்பு போட்டு குளித்து இருந்ததால் அவள் முடி எண்ணெய் பிசுகு இல்லாமல் பட்டு போல இருந்தது. அரவிந்த் ஸ்வேதாவின் முடியை கைகளால் தடவி பார்த்தான். அதை பிடித்து விளையாடினான். ஒரு கையில் சுருட்டி இழுத்து தன் முகத்தை வைத்து அதன் வாசனையை முகர்ந்து பார்த்தான். ராம் அரவிந்த் செய்வதை எல்லாம் கோபத்துடன் பார்த்து கொண்டு இருக்க ஸ்வேதாவோ அமைதியாக தலையை கொடுத்து கொண்டு இருந்தாள். அரவிந்த் சவரக்கத்தியை எடுத்து ஸ்வேதாவின் முடியை மலிக்க ஒரு கொத்து முடி அவன் கையோடு வந்தது. தண்ணீர் எதுவும் விடாமல் ராவாக அப்படியே அரவிந்த் சேவ் செய்ததும் வலியால் துடித்தாள் ஸ்வேதா. என்ன சார் இப்படி பண்ணுறீங்க, ரொம்ப வலிக்குது. எனக்கு இப்படித்தான் பண்ண தெரியும், மொட்டை அடிக்கிற வரை வாயை மூடிட்டு அமைதியாயிரு என்று அரவிந்த் சொன்னதும் ஸ்வேதா அமைதியாக தன் தலையை குனிந்து கொண்டான். அதன் பின் அரவிந்த் வேகமாக ஸ்வேதாவின் முடியை மலித்து விட்டான். சில நிமிடங்களில் ஸ்வேதாவின் முடி மொத்தமும் மலிக்கப்பட்டு அரவிந்தின் கைகளில் இருந்தது. ஆனால் ஸ்வேதாவின் தலை ஒழுங்காக மலிக்காமல் நிறைய பிசிறுகளுடன் அலங்கோலமாக இருந்தது. ராம் தன் அம்மாவை அந்த கோலத்தில் பார்த்து கதறி அழுதான். தனக்காகத்தான் தன் அம்மா இவ்வளவும் பொறுத்து கொள்கிறாள் என்று நினைத்து அழுதான். அரவிந்த் கீழே கொட்டி கிடக்கும் முடிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு கவரில் ஸ்வேதாவை போடச் சொல்லிவிட்டு பக்கத்து பெட்ரூம் சென்று ஒரு டவலை எடுத்து வந்து ராமின் கண்களையும் சேர்த்து கட்ட ராம் இன்னும் திமிரி எழ முயன்றான். ஆனால் அரவிந்த் விடாமல் ராமின் கண்களை கட்டிவிட்டு சோஃபாவில் இன்னும் இறுக்கமாக கட்டினான். ராம் என்ன நடக்கிறது என்று புரியாமல் அழ அரவிந்த் ஸ்வேதாவிடம் கவரை வாங்கி கொண்டு அவளை பெட்ரூமுக்கு இழுத்துச் சென்றான். அரவிந்த், என்ன பண்ணுறீங்க, இதெல்லாம் ரொம்ப ஓவர், தப்பு பண்ணுறீங்க என்று கத்த அரவிந்த் அவளை பெட்டில் தள்ளிவிட்டு அவளுடன் விளையாடினான். அரை மணி நேரம் கழித்து அரவிந்த் வெளியே வந்து ராமின் கண்களை கட்டியிருந்த டவலை அவிழ்த்துவிட சட்டை இல்லாமல் பேண்டுடன் தன்முன் நின்று இருந்த அரவிந்தை பார்த்து வாயடைத்து போனான் ராம். அரவிந்த் ராமை சோபாவில் இருந்து அவிழ்த்து விட்டுவிட்டு கிளம்ப ராம் தளர்ந்து போய் உட்கார்ந்து இருந்தான். சில நிமிடங்கள் கழித்து ராம் தன் அம்மாவை பார்க்க போக அப்போதுதான் ஸ்வேதா ஒரு பாவாடையை கட்டிக்கொண்டு பாத்ரூமுக்குள் செல்வதை பார்த்தான். ராமிற்கு என்ன நடந்தது என்று புரிந்து போக அழக்கூட முடியாமல் மீண்டும் வந்து சோபாவில் உட்கார்ந்தான். அன்று இரவு வரை ஸ்வேதா ரூமை விட்டு வெளியே வராமல் இருக்க, இரவு ராம் ஸ்வேதாவை பார்க்க போக அவள் மெத்தையில் எதையோ வெறித்து பார்த்தபடி உட்கார்ந்து இருந்தாள். அம்மா, என்னை மன்னிச்சிடுங்கம்மா, என்னால் தான் உங்களுக்கு இந்த நிலைமை. இனிமேல் நான் நீங்கள் சொன்னபடி நடந்துக்கிறேன், என்னை மன்னிச்சிடுங்கம்மா. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு அறிவு வருதில்ல. இனிமேலாவது நீ நல்லா படித்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுக்கோ. உன் அப்பா அங்கே கஷ்டப்படுறது உனக்காக. நான் என் வேலையை விட்டுட்டு உனக்காகவே உன் கூட இருக்கேன். ஆனால் நீ அதை புரிஞ்சிக்கவே இல்லை. சாரிம்மா. சரி விடு, உன்னால் என்ன பண்ண முடியும்? நடந்ததை மறந்துட்டு நல்லா படிக்கிற வழியை பாரு. சரிம்மா, ஆனால் அந்த ஸ்கூல் மட்டும் வேணாம்மா, நான் வேறு ஸ்கூலில் ஜாயின் பண்ணிக்கிறேன். ராம், உனக்கு இன்னுமா புரியல? நீ அந்த ஸ்கூலில் படிக்க நான் பெரிய விலை கொடுத்து இருக்கேன். ஒழுங்காக படிக்கிற வழியை பாரு என்று ஸ்வேதா சொல்ல ராம் அமைதியாகச் சென்றான். அடுத்த நாள் காலை 11 மணி இருக்கும். அரவிந்தின் கார் வந்து ஸ்வேதாவின் வீட்டின் முன் வந்து நிற்க ராம் ஸ்வேதா இருவரும் அதிர்ச்சியுடன் பார்த்தனர். காரின் பின்னால் ஒரு பைக்கில் இன்னொரு ஆளும் வந்து இறங்கினான். ராம், நீ கொஞ்சம் வெளியே போயிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வா, சரியா என்று அரவிந்த் சொல்ல, எதுக்கு சார், என்ன பண்ண போகிறீங்க? டேய் பயப்படாதடா, ஸ்வேதா தலையில் முடி பிசுறு பிசுறாக இருக்குது, நேற்று என்னால் சரியாக பண்ண முடியல, அதான் இன்னைக்கு பார்பரை கூட்டி வந்து இருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்களே பார்த்துக்கிறோம். ராம், புரிஞ்சுக்கோடா, உன்னம்மா இந்த தலையோட வெளியே போக முடியுமா? ராம், அரவிந்த் சொல்கிறத கேளு, கொஞ்ச நேரம் கழித்து வா என்று ஸ்வேதா சொல்ல ராம் அமைதியாக தலையை குனிந்து கொண்டு வெளியே சென்றான். அரவிந்த் தன்னுடன் வந்த பார்பரை கூட்டிக் கொண்டு உள்ளே செல்ல ஸ்வேதா என்ன செய்வது என்று புரியாமல் நின்றாள்.
ஸ்வேதா, ஒரு பழைய நைட்டி இருந்தால் போட்டுட்டு வா என்று அரவிந்த் சொல்ல அவளும் அதையே செய்தாள். பார்பர் ஸ்வேதாவிடம் ஒரு மக்கில் தண்ணீர் கொண்டு வர சொல்லிவிட்டு மொட்டை அடிக்க தேவையான பொருட்களை எடுத்து வைத்தான். தண்ணீர் கொண்டு வந்த ஸ்வேதாவை தன் முன்னால் உட்காரச் சொன்னான் பார்பர். அவள் அமர்ந்ததும் அவளுடைய தலையை குனிய வைத்து முடியை கையால் தடவி பார்த்துவிட்டு அதில் கொஞ்சம் தண்ணீர் விட்டு முடியை நன்றாக நனைத்து விட்டான். பின் ஸ்ட்ரெயிட் ரேசரை எடுத்து பாதி பிளேடை உடைத்து அதில் மாட்டிவிட்டு ஸ்வேதாவின் பிசுறுகள் இருந்த முடியை மழிக்க ஆரம்பித்தான். அரவிந்த் வைத்த கண் வாங்காமல் அவளுக்கு மொட்டை அடிப்பதை பார்த்து கொண்டு இருந்தான். சில நிமிடங்களில் ஸ்வேதாவின் தலை ஒழுங்காக மழிக்கப்பட்டு இருக்க பார்பர் ஸ்வேதாவின் முடியில்லாத மொட்டை தலையில் ஷேவிங் கிரீம் பூசிவிட்டு மீண்டும் ஒருமுறை ஷேவிங் செய்தான். அப்போதுதான் ஸ்வேதாவின் தலை முழுமுழுவென மழிக்கப்பட்டு இருந்தது. சில நிமிடங்களில் மீண்டும் ஒரு முறை ஷேவிங் செய்தான் பார்பர். ஸ்வேதா, நீ இப்போதான் இன்னும் அழகாக இருக்கேன் என்றான் அரவிந்த். ஆனால் ஸ்வேதா, உன் அக்குளில் கூட முடி அதிகமாக தான் இருக்கு, அதையும் எடுத்துடலாம் என்று அரவிந்த் சொல்ல ஸ்வேதா அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தாள். ஆனால் என்ன நினைத்தாலோ எதிர்ப்பு தெரிவிக்காமல் பார்பருக்கு ஒத்துழைத்தாள் ஸ்வேதா. பார்பர் ஸ்வேதாவின் அழகான சிவந்த நிறத்திலான கைகளை தூக்கி அங்கு வளர்ந்து இருந்த முடியை தடவி பார்த்துவிட்டு அதனை ட்ரிம் செய்து விட்டான். இரு கைகளுக்கும் அதேபோல முடியை எடுத்து அழகுபடுத்திய பார்பர் ஸ்வேதாவின் கெண்டை கால்களிலும் இருந்த பூனை முடிகளையும் சேவ் செய்து விட்டான். அதன் முன் பார்பர் போய்விட அரவிந்த் ஒரு முறை ஸ்வேதாவின் அழகை முழுமையாக பார்த்து அனுபவித்துவிட்டு கிளம்பினான். அடுத்த நாளே ராமுக்கு ஸ்கூலில் அட்மிஷன் கிடைக்க ஸ்வேதா சந்தோஷமாக தன் கணவனிடம் ராம் அதே ஸ்கூலில் தொடர்ந்து படிப்பதை சொன்னாள். சில நாட்கள் கழித்து அரவிந்த் ஸ்வேதாவிற்கு மீண்டும் ஒரு மொட்டை அடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட ஸ்வேதா மறுக்கவில்லை. அரவிந்தின் ஆசைப்படி நிராயுதமாக இருந்த அரவிந்த் கையால் மொட்டை அடித்து கொண்டாள். அரவிந்த் அவளை மொட்டை தலையில் விதவிதமாக போட்டோ எடுத்து ஆல்பமாக போட்டோ கொடுத்தான். அடுத்த சில நாட்களில் ஸ்கூல் தொடங்க ராம் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்தான். ஸ்வேதாவும் நடந்ததை மறந்து இயல்பாக இருக்க ஆரம்பித்தாள். ஸ்வேதாவின் மொட்டை தலையில் முடி வளர வளர அடிக்கடி தன்னுடைய ஹேர்கட்டை மாற்றிக்கொண்டே இருந்தாள். ஹேர்கட் மாடர்னாக இருப்பதால் உடைகளையும் மாடர்னாக உடுத்த ஆரம்பித்தாள். சேலை மட்டும் அணிந்து கொண்டு இருந்த ஸ்வேதா இப்போது எல்லாம் jeans, skirt, sleeveless T shirt என விதவிதமான ஆடைகளை அணிய ஆரம்பித்தாள். ஒரு நாள் ராம் பள்ளி முடிந்து வர தன் வீட்டின் முன் அரவிந்தின் கார் நிற்பதை பார்த்தான்.
ராம் வீட்டிற்குள் செல்ல ஸ்வேதா அரவிந்த் இருவரும் வெளியே கிளம்பிக் கொண்டு இருந்தனர். ஸ்வேதா ஒரு மஞ்சள் நிற ஸ்லீவ்லெஸ் டாப்ஸும் ஒயிட் லெக்கின்ஸும் அணிந்து இருக்க அவள் எப்போதும் போடும் ஷால் மிஸ் ஆகி இருந்தது. அரவிந்த், நீ ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு படி, நான் அரவிந்த் கூட வெளியே போயிட்டு வந்துடுறேன் என்று சொன்ன ஸ்வேதா அவனுடைய பதிலை எதிர்பார்க்காமல் கிளம்ப ராம் சோஃபாவில் உட்கார்ந்தான். ராம், ஒரு சின்ன விஷயம், தப்பாக நினைக்காத. சொல்லுங்கம்மா. நான் அரவிந்த் சார் கூட வெளியே போகிறது அப்பாவுக்கு தெரிய வேணாம், சரியா? சரிம்மா, சரி, நான் போயிட்டு சீக்கிரம் வரேன் என்று சொன்னவள் அரவிந்தின் காரில் கிளம்பினாள். அடுத்த நாள் காலை ராம் ஸ்கூலுக்கு ரெடியாக அவனுக்கு எல்லாம் பேக் செய்து கொடுத்த ஸ்வேதா ராமுக்கு ஷூ போட உதவினாள். ராம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸி அரவிந்த் வேறு யாரும் இல்லை, உங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு தான். நானும் உங்கள் அப்பாவும் காலேஜில் ஒன்றா படிக்கும்போதே லவ் பண்ணி எங்கள் வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணிட்டோம். அப்போ எங்கள் கூட அரவிந்தும் படித்தான். அவன் என்னை ஒன் சைடாக லவ் பண்ணியிருக்கான். நான் உங்கள் அப்பாவை லவ் பண்ணுறது அவனுக்கு தெரிஞ்சதும் அவன் சூசைட் ட்ரை பண்ணான். அப்போதான் எங்களுக்கு அவன் என்னை லவ் பண்ணது தெரிஞ்சது. ஆனாலும் அப்போது எப்படியோ பேசி அவனுக்கு புரிய வச்சோம். இவ்வளோ நாள் கழித்து நான் அவனை மறுபடியும் பார்ப்பேன்னு நினைக்கல. ஆனால் என்ன இல்லாமல் நடந்து போச்சு. ஸ்டில் அவன் இன்னும் சிங்கிளாக தான் இருக்கான், என்னையே நினச்சிட்டு. ஆனால் என் மேலே சின்ன கோபமும் அவன் மனசுக்குள்ளே இருக்குது. அதோட வெளிப்பாடு தான் அவன் எனக்கு மொட்டை அடித்ததும் அதுக்கு அப்புறம் நடந்ததும். சாரிம்மா, எல்லாம் என்னால் தான். பரவாயில்ல விடு, நீ உன் படிப்பில் கவனமாயிரு. நீ நல்லா மார்க் வாங்கி நல்ல வேலையில் சேரணும். உன் லைஃப்பில் நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் இதெல்லாம் பண்ணுறேன், சரியா? சரிம்மா. ராம் இப்போதெல்லாம் நன்றாக படித்து நல்ல மார்க் வாங்கினான். ஆனால் தன் அம்மாவின் மாற்றங்களை அவன் கவனிக்க தவறவில்லை. அதே போல யாருடனும் பழகாமல் தன்னை தானே தனிமைப்படுத்தி கொண்டான். மற்ற மாணவர்களுடன் ஒதுங்கி இருக்க ஆரம்பித்தான். தன்னுடைய கோபம் மட்டும் இன்னும் குறையாமல் இருந்தது. ஸ்வேதா ராமின் படிப்பு முன்னேறி இருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தாள். அதற்கு காரணம் அரவிந்த் அவன் மேல் அதிக அக்கறை எடுத்துக் கொள்வதுதான் என்று நம்பினாள் ஸ்வேதா.